ஹாய் மக்களே, உங்ககிட்ட இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு கேள்விங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பேய் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறதான் என்னோட கேள்வி. அந்த பேயை தான் நம்ம பார்க்க போயிட்டுருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டிவியில் தான் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ மூலிமா லைவில் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அந்த ஓரத்தில் அப்படியே பெல் ஐக்கன் மட்டும் கிளிக் பண்ணிருங்க. வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா நாம் பேய் அந்த கோஸ்ட்டில் பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 கிராமம், அதாவது அந்த கிராமத்தை வந்து கிராஸ் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரோடுலாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பயணம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு டேஞ்சரான ரோடு சொல்லலாங்க. அதாவது ஒரு ஆபத்தான ஒரு ரோடு சொல்லலாம். அதாவது நைட்டில் அங்கே ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் அப்படியே வண்டி கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயிட்டு இருந்தோம். ஏன்னா ஹை ஸ்பீடில் போக முடியாது. ஏன்னா எதிர்த்தாப்புல எங்கே எந்த வண்டி வருதுன்னு நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான ரோடு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு பார்த்தா வச்சுக்கோங்களேன், அந்த பேய்கள் வந்து சொல்லி ஆகணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு அப்லோட் பண்ணியிருந்த ஒரு வீடியோ அது பெருசாக வந்து வியூஸ் கிடையாது. ஆனால் இன்னைக்கு பார்த்தா வச்சுக்கோங்களேன், லைவ்ல எப்படியோ ஒன்று நம்ம அந்த வீடியோ எடுத்து மக்களுக்கு ஒரு சொல்லணும்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அந்த பேயை காமிச்சிடணும், இப்படி தான் இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் பட்டு எனக்கு என்னென்னா ஒரு டவுட்னா, அந்த பேயை பார்க்கறதுக்கு முன்னாடி நாம் உயிரோடு இருக்குமோ அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் அப்படி கேள்விக்குறியாயிருச்சு. அப்படி நானும் என் ஃப்ரெண்டாக சொல்லுவேன் பேசிட்டு அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு முன்னே போயிட்டு இருந்தோம். வந்து இந்த ரோடெல்லாம் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எதிர்த்தாப்புல சரியான இருட்டாக இருந்தது. சரியான அந்த வீடியோலாம் கவர் பண்ண முடியல. எங்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த சரியான ஒரு டார்ச் லைட்டும் கிடையாது, கேமரா சரியாக ஃபோக்கஸும் கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா எதிர்த்தாப்புல அந்த வர அந்த வண்டி பார்த்தீங்கன்னா அந்த வெளிச்சம் மட்டும்தான் கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த ரோடெல்லாம் தெரிஞ்சுது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடி தாண்டோடனே ஒரு டர்ன் பாயிண்ட்டு. ஆனால் கொஞ்சம் ஓட்டுறதுக்கே ரிஸ்க்காக இருந்தது. அப்படி கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், ஒரு 10 ஒரு 20 அடி பார்த்தீங்கன்னா அந்த லைட்டுக்கு நம்ம தெருவிளக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ரோடை பார்க்கும்போது ஒரு டெரராக இருந்தது. பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியாக ஆனால் அந்த ரோடு தான். ஆனால் அந்த ரோடெல்லாம் ட்ராவல் பண்ணும்போது எங்களுக்கே கொஞ்சம் சொல்ல ஒரு பயம் வந்துருச்சு. எப்படியும் வந்து நம்ம இந்த ரோடை கிராஸ் பண்ணி கண்டிப்பாக அந்த பேய்களை பார்த்துருமா, இல்லாட்டி பேயை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம தெரிச்சு ஓடிருமா அப்படிங்கிறது எங்களுக்குள்ளேயே ஒரு கேள்விக்குறி. என் ஃப்ரெண்டு வர அப்படியே கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிட்டான். என்னப்பா இங்கே கொண்டு வந்து என்னை மாட்ட வச்சிட்டே அப்படிங்கிற மாதிரி. சரி எப்படியோ ஒன்று கண்டிப்பாக சொல்கிறோம்னு வச்சுக்கோ, பார்த்துட்டு எப்படியோ தப்பிச்சு ஓடிடலாம் அப்படிங்கிற நோக்கத்தோட போயிட்டு இருந்தோம். அது பார்த்தீங்கன்னா இந்த வழியாக போகும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின் போயிட்டு இருந்தது. அந்த வியூ பாயிண்ட்லாம் பார்க்கும்போது செமையாக இருந்த நைட்டில் பாருங்கள், அந்த ட்ரெயின் பாருங்கள் எப்படி அழகாக போயிட்டு இருக்கு. ஏன்னா அந்த பாலக்கடியில் தான் நாங்கள் உள்ள பூந்து தான் அந்த கிராஸ் பண்ணி போய் ஆகணும். இப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வியூ பாயிண்ட்டு செம்மையாக இருந்தது. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு குகை மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 5 அடி கிட்டத்தட்ட ட்ராவல் பண்ணும்போது செம்மையாக இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 2 கிராமம் நம்ம வந்து கிராஸ் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா இது ஒரு மெயின் கிராமம் பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இந்த கிராமத்தை நம்ம கிராஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது தான் முக்கியமாக அந்த கோஸ்ட்டுக்கெல்லாம் நடமாட்டங்கள் அதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் இருக்குது, ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நாங்கள் ட்ராவல் பண்ண டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 10:30 இருக்கும். அந்த நாங்கள் அந்த கோஸ்ட்டோட போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மணி 12 மணி கிட்டத்தட்ட ஆயிரம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, எப்படியோ 12 1 மணி தான் அந்த கோஸ்ட்டுகள் அந்த பேய்கள்லாம் நடமாட்டம் சரியாக ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி எப்படியோ ஒன்று கண்டு இன்னைக்காவது எப்படி அந்த கோஸ்ட் இன்னைக்கு எப்படியோ ஒரு பார்த்துருவோம், அந்த வீடியோவில் எப்படி கண்டிப்பாக வந்து பதிவு பண்ணியே ஆகணும் அப்படின்னு நோக்கத்தோட நானும் ஃப்ரெண்ட் அப்படி சொல்கிறது மனசுக்குள்ள அப்படியே தைரியத்தை வர வச்சுக்கிட்டு அப்படியே ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நாங்கள் ட்ராவல் பண்ண பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னேன் விநாயகர் சதுர்த்திங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா அந்த விநாயகர் சதுர்த்தி வைக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய டெக்கரேஷன் பண்ணி லைட்லாம் வந்து இந்த கிராமத்துக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக தோரணம் லைட்லாம் கட்டி செம்மையாக இருந்தது. பார்க்கும்போது வேற இருந்தது. அப்போ தான் இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஒரு 5 ஒரு நிமிஷங்க அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. செம்மையாக இருக்கும் அதை பார்க்கும்போது. ஏன்னா எங்களுக்கே சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க, அந்த அதை நினைக்கும் போது கொஞ்சம் பயம். அதாவது அந்த கட்டத்தை நெருங்க நெருங்கும் போது எங்களுக்கு சரியான பயம் அப்படியே அள்ளு விட்டுருச்சு. இங்கே பாருங்கள், இந்த கிராமம் பாருங்கள், இந்த கிராமம் தான் ஃபைனல் கிராமம். அதாவது இந்த கிராமத்தை தாண்டும் போது தான் அந்த உடைய பேய் கோஸ்ட்டுக்கெல்லாம் வந்து ஸ்டார்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மக்கள் இங்கே உள்ள மக்களே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போகும்போது சரி நைட்டு வந்து அதிகமாக ட்ராவல் பண்ணுறது கிடையாது. அது பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ராவல் பண்ணாலையும் நைட்டு ஒரு 6 மணிக்கு 7 மணிக்குள்ளே அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்களாம் போயிடுவாங்க. எந்த ஒரு ஒர்க்காக இருந்தாலும் போகிறது கிடையாது அப்படின்னு பெருசாக சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. கோயிலில் செம்மையாக இருக்குது பார்க்கும்போது, வேற இருக்குது அந்த லைட்லாம். அதே பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நிறையா அந்த சீரியல் பல்பு அதாவது நைட்டில் தொங்க விட்டுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே இந்த ரோட்டில் வெளிச்சம் செம்மையாக இருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது இந்த அழகை ரசிக்கிறதோட எங்களுக்கு என்னென்னா வந்து ஒரு பயம் வேறு. கண்டிப்பாக அந்த பேய்கள்லாம் சத்தியமாக சொல்கிறேங்க. நான் அங்கே பாருங்க நாய் வர அந்த நேரம் குறுக்கால ஓடிட்டு இருக்கு. நிறைய பேர் பாருங்க அந்த வாழை மாத்திரம் தூக்கி இழுத்துட்டு தப்படி தர தரன்னு இழுத்து போயிட்டு இருக்காங்க விநாயகர் சதுர்த்தி நாளைக்கேன்றதுக்காக. ஆனால் அந்த பாருங்க இந்த கிராமம் முடிஞ்சிச்சு மக்களே. இந்த கிராமம் ஸ்டார்டிங்கை பாருங்க. இனிமேல் தான் நம்ம பேய்களை பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்படியே பாருங்க இருட்டு, பயங்கரமான இருட்டு. அப்பா எனக்கு எப்படி சொல்கிறதுனா பயம் வந்துருச்சுங்க. பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அங்கே அங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க சவுண்டு சரியான சவுண்டு வேறு கேட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க அந்த நாய் மாதிரி அந்த ஊளையோட சத்தம் சரி, இப்போ காசு அப்படியே தொலைக்குதுங்க. அது எங்கேருந்து சவுண்டு வருதுன்னு கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா நமக்கு சரியான எனக்கு அந்த லைட்டும் டார்ச் லைட்டும் கிடையாது, சரியான ஃபோக்கஸும் பண்ண முடியல. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அள்ளு விடுது, இன்னும் பயம் வேறு. அங்கே பாருங்க நாய் பாருங்க ஏதோ பார்த்து குலைச்சிட்டு இருக்கு. உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும், அந்த ரோடு இருந்துச்சு நாய் ஏதோ ஓடிட்டு இருக்கு பாருங்க. நானும் என் ஃப்ரெண்டும் சொல்கிறேன் சரியான வண்டி கொஞ்சம் ஓட்டு, ஏன்னா இங்கே வந்ததுனால அப்படியே கொஞ்சம் பயம் வந்துச்சு, ஜாஸ்தியாக வந்துருச்சு. தப்பு சரி எப்படியோ ஒன்று இது கண்டிப்பாக இந்த ஏரியா கொஞ்சம் தாண்டி ஆகணும் அப்படின்ட்டு. அது மட்டும் இங்கே ஒரு கிராமம், சின்னதாக ஒரு குட்டி கிராமம், கரெக்டாக ஒரு 10 வீடு இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோயில், லெஃப்ட் ஹேண்ட் கோயில் இருந்தது. இப்படி ஒரு எல்லாம் விநாயகர் சதுர்த்திக்காக நாளைக்கு விநாயகர் சதுர்த்தினால எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க பாருங்க. முடியெல்லாம் தோரணம் நைட்டு செம்மையாக இருந்தது. இந்த ரோடு மட்டும் தான் வெளிச்சம் பட்டை போல் செம்மையாக இருந்தது. அது பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள மக்கள் மட்டும் தான் அந்த ரோடு வச்சு உட்காந்து சொல்கிறது வெளிச்சத்தில் உட்காந்துட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் பார்க்கும்போது எங்களுக்குள்ளேயே அப்பா சந்தோஷம், இப்போ தான்டா இவனை மக்களை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள கடவுள் அப்படி சொல்கிறது அத்தனை டைம் வேண்டிக்கிட்டு அப்போ தாங்க அந்த கடவுளே தெரியும். நமக்கு ஆபத்து வரும்போது தான் அந்த கடவுளை நம்ம வேண்டிக்குவோம் அந்த மாதிரிங்க. இப்போ அந்த பேய்களை நெருங்க நெருங்கும் போது தான் பயம் வேறு அப்படி இன்னும் வந்து அதிக ப்ரெஷர் அப்படியே ஆகிட்டு இருக்கு. என்னடா அது இங்கே வந்து நம்ம தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டோமோ அப்படின்ட்டு. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், ஆனால் அந்த பேய்கள்லாம் இருக்குன்னு சொன்னால் வச்சுக்கோங்களேன், கடவுள் இருக்குன்னு சொன்னால் உண்மைனா கண்டிப்பாக பேயும் இருக்குது உண்மைதாங்க. ஆனால் எந்த வீடியோ மூலியமாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் லாஸ்ட்டு டெண்டுன்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி கரு மினியாட்டுங்க அந்த ரோட்டில் அப்படி கிராஸ் பண்ணும்போது பாருங்க, அந்த நாய்களும் அந்த இவ்வளோ நேரத்தை அந்த ரோட்டில் அப்படி சொல்லு சொல்லுன்னு குலைச்சிட்டு பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க 2 பேர் அழகாக அப்படியே ஹாயாக போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போதே அப்பா சாமி என்னடா அது அப்படின்ட்டு நானும் நினச்சி போயிட்டு இருந்தேன்.
ஆனால் இது பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறேன்னே தெரியலங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அப்படியே கருமினியாட்டம் ரோடு அப்படியே சல்லுன்னு அப்படி இந்த ஒரு மின்னல் வந்தால் எப்படி சல்லுன்னு கிராஸ் ஆகும், அந்த மாதிரி அந்த ஒரு உருவம் கிராஸ் ஆனால் தான் நான் பார்த்தேங்க. அப்பா சாமி, அப்படி வேர்த்து விடாச்சு கொட்டுருச்சுங்க. அப்படியே வேர்த்து விடாச்சு கொட்டி சொல்லலாம். அந்த அளவுக்கு பயம் அப்படியே அள்ளு விட்டுச்சு. நான் என் ஃப்ரெண்டு எனக்கும் அங்கே பாருங்க, அந்த தூரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக அந்த ஒரு உருவம் அப்படியே அந்த கருப்பு கலரில் அப்படியே கிராஸ் ஆகாத பார்க்கலாம். இந்த பாலத்துக்கு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் தூரம் போகணும். ஆனால் இங்கே உள்ள மக்களாக யாரும் இவ்வளோ நேரத்துக்கு ட்ராவல் யாரும் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த ரோடுங்கிறது மிகப்பெரிய சொல்கிறது ஒரு டேஞ்சரான ரோடு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மோசமான ரோடுங்க. நம்ம அது கிட்டத்தட்ட நெருங்க போகிறோம். ஏன்னா வச்சுக்கோங்களேன், அதை நெருங்க போக போக அவன் வண்டி ஓட்டுறப்ப தான் என் ஃப்ரெண்டே எப்படியே சொல்கிறது, பயத்தில் தான் வண்டி ஓட்டிட்டு இருந்தான். அவனுக்கு சொல்கிறது ஹார்ட் பீட்லாம் எப்படி சொல்கிறது, பாச துடிக்க ஆரம்பிச்சிச்சான் அந்த அளவுக்கு. ஆமாம், எந்த அளவுக்கு இருட்டில் பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டுறது ரொம்ப ஒரு டேஞ்சரு. அதுவும் எப்படி சொல்கிறதே தெரியல. இங்கே பாருங்கள், அங்கே பார்த்தா தெரியும். இந்த லெஃப்ட் சைடில் பாருங்கள், இந்த ரைட் சைடு, சாரி, இந்த ரைட் சைடில் பாருங்கள், அங்கே ஒரு சின்னதாக வெளிச்சம் அவஞ்சதே நீங்கள் பார்க்கலாம் கண்டிப்பாக. அது என்னன்னே தெரியல, ஆனால் கண்டிப்பாக அது ஒரு பேய் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு இதில் சொல்லணும்னு வச்சுக்கோங்க, ஒரு சிம்பிள் உருவாக்கும் இல்லையா, அந்த மாதிரி. அங்கே பாருங்கள், அப்புறம் நல்லா தெரியுதுங்களா? கொட்டவலே அங்கே பாருங்கள், நல்லா சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, லைவ்லி நம்ம பார்த்தோம் பாருங்கள். இப்போ நான் அந்த மாதிரி நான் பேயை பார்த்ததே இல்லைங்க, சத்தியமாக சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு பாருங்க, அப்படியே இந்த லைஃப் ஸ்டைல் நிச்சிருந்தது. அந்த உருவத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியல, ஆனால் கண்டிப்பாக நான் பார்த்தேன். ஆனால் இந்த மூலியமாக தான் பார்த்த முடியும் தான் எனக்கு எப்படி சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க, எப்படாவது இது தப்பிச்சு ஓடி ஆகணுன்ட்டு இப்படி வண்டி சரியான ஓட்டுங்க, அந்த அளவுக்கு பயங்கரமான ஓட்டு. எப்படி சொல்கிறது, ஒரு உடம்பெல்லாம் அப்படியே புல்லரிச்சு போச்சு, அப்படியே வேர்த்து கொட்டிச்சுங்க. சத்தியமாக இப்படி வீட்டுக்கு போய் தாசு வந்தால் போதும்னு நினச்சின்னு அந்த அளவுக்கு வண்டி ஓட்டம். அதை பார்த்துட்டு என்ன சொல்கிறது, காசுல குளரோடும் வந்துட்டுங்க. அந்த அளவுக்கு மோசமான இது. இந்த தயவுசெய்து இந்த மாதிரி ரோட்டில் நீங்கள் வந்துடாதீங்க, அவ்வளோதான். எப்படின்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து உயிரோடு இருப்பீங்க இல்லைன்னு தெரியாது. அந்த ரொம்ப டேஞ்சரான ரோடு. எப்படி பின்னாடி சொல்கிறது, அந்த சவுண்டு பார்க்கணும், துரத்திட்டு வர சவுண்டு எப்பா. ஆனால் அது சரியான நம்ம கவர் பண்ண முடியலன்னு தெரில. ஆனால் பட் நான் பின்னாடி ஃபோக்கஸ் பண்ண முடியல. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம். ஏன்னா இதுவே ரொம்ப ரிஸ்க்கு தான்.